அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அழிவின் தொடக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விளங்குமா அப்படிங்கிறத குறித்து பாபா வங்கா தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான கணிப்புகள் வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய பெரும்பாலான கணிப்புகள் வந்து பலித்தமாக இருக்கு. தற்போது அவர்களுடைய கணிப்புகளில் ஒன்றாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உலக அழிவினுடைய தொடக்கமாக அமையுமா அப்படிங்கிறது கணிப்பு எந்த அளவுக்கு உண்மையாகும் அப்படிங்கிறது இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால்கனி நாஸ்ட்ராமஸ் என்று பிரபலமாக அறியப்படக்கூடிய பாபா வங்காவின் பல கணிப்புகள் உண்மையான நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆண்டின் குறித்த அவரினுடைய கணிப்புகள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு முடிவடைய இன்னும் மூன்று மாதங்களே இருக்கு. ஆனால் இந்த ஆண்டு சர்வதேச அளவில் பல முக்கியமான நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜப்பானில் பேரழிவை ஏற்படுத்திய நிலநடுக்கம், தொடரும் உக்ரைன் ரஷ்யா போர் மற்றும் இஸ்ரேல் ஹமாஸ் போர், தீவிர வலதுசாரிகளின் தொடர்ச்சியான எழுச்சி அப்படின்னு பல நிகழ்வுகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் மனிதர்கள் மற்றும் அரசாங்கங்களின் கட்டுப்பாட்டிற்கு அப்பால பரவி வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் தற்போதைய அச்சுறுத்தல் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உலகின் இறுதி காலம் தொடங்கும் அப்படின்னு பிரபல தீர்க்கதரிசி பாபா வங்கா ஏற்கனவே கணித்திருக்காங்க. குறிப்பாக நம்மளுடைய அழிவின் ஆரம்பம் அடுத்த ஆண்டு ஐரோப்பாவில் ஒரு மோதலுடன் தொடங்கும் அப்படின்னும், இது ஐரோப்பா கண்டத்தின் மக்களை அழிக்கும் அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்காங்க. இது அழிவின் தொடக்கமாக இருக்கும், இறுதியில் நமது அழிவில் உச்சகட்டத்தை அடையும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது வருடம் நமது முடிவின் தொடக்கமாக இருக்கும் அப்படின்னு பாபா வங்கா கணித்தும் இருக்காங்க. பாபா வங்காவின் கணிப்புகள் குறித்து இந்த பதிவில் இப்போ நாம விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். பால்கனி நாஸ்ட்ராமஸ் அப்படின்னு பிரபலமாக அறியப்படக்கூடிய பாபா வங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல வடக்கு மாசிடோனியாவில் பிறந்திருக்காங்க. ஆனால் தன்னுடைய வாழ்நாளின் பெரும் பகுதியை பல்கேரியாவில் கழித்தாரு பாபா வங்கா.
வாங்குலியா பாண்டாவே குஷ்கன்றாவே என்பது அவரினுடைய இயற்பெயர். மிகப்பெரிய புயல்ல சிக்கிய பாபா வங்கா தனது பன்னிரெண்டு வயதுல பார்வையை இழந்திருக்காங்க. இருப்பினும் அதுக்கப்புறமா அவங்க எதிர்காலத்தை பற்றி கணிக்கவும் தொடங்கியும் இருக்காங்க. பாபா வங்காவின் பல கணிப்புகள் உண்மையானதால அவர் பிரபல தீர்க்கதரிசியாகவே மாறியிருக்காங்க. எதிர்காலத்தை கணிப்பது மட்டும் இல்லாமல் இறந்தவர்களுடன் தொடர்பு கொள்ளும் திறனுக்காகவும் அவர் அறியப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இறந்த பாபா வங்காவின் கணிப்புகள் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் துல்லியமாக இருப்பதாகவே கூறப்படுகிறது. உதாரணமாக இளவரசி டயானாவின் மரணம், ரஷ்ய நீர்மூழ்கி கப்பலான குர்ஸ்க் நீர்மூழ்கியது மற்றும் ஒன்பதுக்கு பதினொன்று பயங்கரவாத தாக்குதல்களை பாபா வங்கா முன்னறிவித்ததாக கூறப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாவது ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி தனது எண்பத்தி ஐந்து வயதில் அவர் தனது மரணத்தை முன்னறிவித்ததாக கூறப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் உலகளவில் நடக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் அவர் கணித்திருக்காங்க. அதன்படி அவர் ஐயாயிரத்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு அவர் கணித்திருக்காங்க. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான பாபா வங்காவின் கணிப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐரோப்பாவில் போருக்கு மூலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனித குலத்தின் அழிவை தூண்டும் வகையில் ஐரோப்பாவில் ஒரு போர் ஏற்படும். இந்த போரில் பலரும் உயிரிழப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்து இருபத்தி எட்டாவது வருடத்தில் வெள்ளி கிரகத்தில் ஆய்வு நடக்குமா. மனிதர்கள் வெள்ளி கிரகத்தை ஆராய தொடங்க செய்வாங்களாம். சூரியன்ல இருந்து வரக்கூடிய இரண்டாவது கிரகத்துல மனிதர்கள் வாழ முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு பனிக்கட்டுகள் உருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துருவ பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டத்தை உலகளவில் கடுமையான உயரத்திற்கு உயர்த்தும் அப்படின்னு பாபா வங்கா முன்னறிவித்ததாகவே கூறப்படுகிறது. அதே போல கம்யூனிசத்தின் மறுபிரவேசமாக ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு கம்யூனிசத்தின் மறுபிரவேசம் நடக்கும் அப்படின்னு கணித்திருக்காங்க. கம்யூனிசம் உலகம் முழுவதும் பரவுமா. ரெண்டாயிரத்து நூற்று முப்பது முதல் தொடர்பு, அதாவது மனிதர்கள் வந்து வேற்று கிரக வாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது உலகளாவிய வறட்சி நிலவுமா. காலநிலை மாற்றம் காரணமாக ஏற்படக்கூடிய வறட்சி உலகின் பெரும் பகுதியை அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாயிரத்து ஐந்து செவ்வாய் கிரகத்துல போர் நடைபெறுமா. பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் செவ்வாய் கிரகத்துல ஒரு நாகரிகத்துடன் போர் நடக்குமா. இந்த போரை தொடங்க போவது யார் என்பது பற்றிய கூடுதல் தகவல்கள் எதுவும் இல்லை. மூணாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஏழு உலகின் முடிவு ஒரு பகுதியாகவும், அதாவது பூமியில இனி வாழ முடியாது என்ற நிலை ஏற்படுமா. அதாவது செவ்வாய் போரில் இருந்து தப்பிய மனிதர்கள் பூமியை காலி செய்ய வேண்டும். ஏனெனில் பூமி வாழ தகுதியற்ற கிரகமாக மாறிவிடுமா. ஐயாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்பது ஐயாயிரத்து எழுபத்தி ஒன்பது ஆக உலகினுடைய முடிவாக அமையும். இது பகுதி இரண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த உலகமும் ஐந்தாயிரத்து எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டுல அழிந்து விடுமா? பாபா வங்காவின் பல கணிப்புகள் உண்மையாக மாறினாலும் அவரின் கணிப்புகள் அனைத்துமே முழுமையாக நடக்கலை அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியதும் அவசியம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கடந்த ஆண்டு ஒரு பெரிய அணுமின் நிலையம் வெடிக்கும் அப்படின்னும், பூமி ஒரு பேரழிவு தரும் சூரிய புயலால் தாக்கப்படும் அப்படின்னும் பாபா வங்கா கணித்திருந்தாங்க. அது போன்ற எந்த பேரழிவு நிகழ்வுகளும் நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாம் உலக போர் பற்றியும் பாபா வங்கா கணித்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல உயிரியல் தாக்குதல்கள், ஐரோப்பாவில் பயங்கரவாத தாக்குதல்கள் மற்றும் மூன்றாம் உலக போர் போன்ற பல பயங்கர பயங்கரமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு அவர் கணித்திருக்காங்க. இந்த ஆண்டு முடிவடைய இன்னும் மூன்று மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில அவரின் இந்த கணிப்புகளும் உண்மையாகும் அப்படிங்கிறதையும் நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாபா வங்காவினுடைய கணிப்புகள் பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது பகீர் பகீர் எச்சரிக்கையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. பல்கேரியாவை சேர்ந்த பிரபல தீர்க்கதரிசி பாபா வங்கா பல்வேறு நிகழ்வுகளை துல்லியமாக கணித்து வைத்திருக்காங்க. இவங்க அமெரிக்காவின் இரட்டை கோபுரங்கள் மீதான பயங்கரவாத தாக்குதல், செர்னோபில் விபத்து, இளவரசி டயானாவின் மரணம், ஐரோப்பிய யூனியன்ல இருந்த பிரிட்டன் வெளியேறியது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுனாமி போன்ற முக்கிய நிகழ்வுகளை துல்லியமாக கணித்தவங்க. மேலும் கோவிட் பெருந்தொற்று, உக்ரைன் ரஷ்யா தாக்குதல் குறித்தும் அவங்க கணித்திருக்காங்க. அந்த வகையில் வரவிருக்கும் ஆண்டுகளில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத குறித்தும் கணித்திருக்காங்க. அவரின் கணிப்புகளில் பல அதிர்ச்சியூட்டும் சவங் சம்பவங்கள் நடைபெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில வரக்கூடிய ஆண்டுகள் குறித்து பாபா வங்கா கணிப்புகள் மக்களை அதிர்ச்சி அடைய செய்திருக்கு. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதல் ஏற்படும் அப்படின்னும், இதன் மூலம் அந்த கண்டத்துல ஏராளமான மக்கள் உயிரிழப்பார்கள், பெரும் மக்கள் தொகை குறையும் அப்படின்னு கணித்திருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்படுவார் அப்படின்னு பாபா வங்காவின் கணிப்பு கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டுல மனிதர்கள் வெள்ளி கிரகத்தை அடைவாங்க அப்படின்னும் அதுல புதிய ஆற்றல் மூலங்கள் கண்டறியப்படும் அப்படின்னு கணித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல பூமியின் துருவ பகுதிகளில் பனி உருகும் அப்படின்னும் இதனால பூமியின் கடல் நீர் மட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு பாபா வங்கா கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி எழு எழுபத்தி ஆறாவது ஆண்டு மீண்டும் உலக கம்யூனிசம் ஆளும் என்றும் ரெண்டாயிரத்தி நூற்று முப்பதுல வேற்றுக்கிரகவாசிகளுடனான தொடர்பு ஏற்படும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. மூன்றாயிரத்து ஐந்தாவது ஆண்டில் செவ்வாய் கிரகத்துல போர் மூளும் அப்படின்னும் மூன்றாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏழில் பூமியின் அழிவு தொடங்கும் அப்படின்னும் அவங்க கணித்திருக்காங்க. பாபா வங்காவினுடைய பல்வேறு கணிப்புகள் வந்து மெய்யாகக்கூடிய நிலையில் தற்போது அவர்களினுடைய கணிப்புகள் எந்த அளவுக்கு உண்மையாகும் அப்படிங்கிறதையும் நாம் கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கோவிட் பெருந்தொற்று மற்றும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலையும் அவங்க முன்கூட்டியே கணித்திருக்காங்க. உலகத்தில் ஒவ்வொரு வருடம் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளையும் பாபா வங்கா கணித்து வராங்க. அந்த வகையில் ஐயாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்பது ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு வரைக்கும் அவங்க வந்து கணித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர்களை பற்றிய பல பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.